வணக்கம் மக்களே, வணக்கம். தமிழக அரசு அங்கன்வாடி துறையிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான வேலைவாய்ப்பு செய்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த வேலைவாய்ப்பு செய்தி வந்து அரசாணையாக வெளியிட்டது இல்லாமல் இப்போ வந்து அப்ளிகேஷனும் வந்து நமக்கு விட போகிறாங்க. இப்போ வந்து இந்த அப்ளிகேஷனில் வந்து என்ன மாதிரியான ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும், இதில் வந்து என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணுன்றது வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. இப்போ வந்து அப்ளிகேஷனும் வந்து கூடிய விரைவில் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ எல்லாரும் வந்து என்ன மாதிரியான சான்றிதழ்களை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணுன்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போவே நான் வந்து அதுக்கான ஒரு மாதிரி வீடியோ போடுறேன். இப்போவே இந்த சான்றிதழெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க இப்போவே உடனடியாக அப்ளை செஞ்சு அதெல்லாம் கரெக்டாக எடுத்தும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மாதிரி ஃபார்ம். கடைசியாக வந்து இரண்டாயிரத்தி இருபதுல விட்ட ஒரு மாதிரி ஃபார்மு தான் வந்து நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த ஃபார்மை வந்து நம்ம பார்ப்போம். நிபந்தனைகள் ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்தோடனே என்ன கேட்டிருக்காங்கன்னா, பத்தாம் வகுப்பு தான் வந்து இதில் வந்து ஸ்டார்டிங் இது, ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே நம்ம வந்து இந்த வேலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் தான் ஃபஸ்ட்டு இது. அடுத்தது வந்து இது வந்து இரண்டாயிரத்தி இருபது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. இந்த வருஷத்துக்கான இதில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு வரும், ஓகேங்களா? அதில் வந்து இந்த வயதுலேருந்து இந்த வயதுக்குள்ளார இருக்கணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இருபத்தஞ்சுலேருந்து முப்பது வயதுக்குள்ளார இருக்கணும்ன்ட்டு அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட வயது அதுக்குள்ளார இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். வயது தளர்வும் உண்டு, ஓகேங்களா? விதவை, ஆதரவற்ற விதவை, கணவரால் கைவிட்டவர்களுக்கு ஐந்து வயது வருடம் வந்து தளர்வு உண்டு. அதெல்லாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் வந்து மூணு கிலோமீட்டர் அதாவது சுற்றளவுக்கு பக்கத்திலே வந்து வசிக்கணுன்றது ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனை தான், ஓகேங்களா? ஏன்னா அப்ளிகண்ட் வந்து பக்கத்திலே இருந்தால் தான் அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் மூன்று கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உள்ளார இருக்கணுன்றது அவசியமான ஒன்று. அதையும் பார்த்துக்கோங்க. அது மாதிரி இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். நீங்களாட்டம் தூரமாக இருக்கிற இடத்துக்கு அப்ளை பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, கணவரால் கைவிடப்பட்டவர், விதவை பெண் இவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை உண்டு. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டான சான்றிதழ் வந்து இப்போவே வச்சிடலன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சான்றிதழ் வந்து எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட அலுவலகத்தை வாங்கலாம். கலெக்டரேட்டில் போனீங்கன்னா அங்கே ஆஃபீஸில் கொடுப்பாங்க. டெப்டி கலெக்டரேட் கொடுப்பாரு. அவரோட சீல் வச்சதாக இருக்கணும். அப்போ தான் வந்து இவங்க ஒத்துப்பாங்க, ஓகேங்களா? மற்றபடி எந்த சான்றிதழையும் இவங்க வந்து ஒத்துக்க மாட்டுறாங்க. ஸோ நீங்கள் கரெக்டான சான்றிதழ் உங்ககிட்ட இருக்கான்றதை இப்போவே பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து குடும்பத்தில் வந்து அரசு பணியாளர் யாரானும் இருந்தாங்கன்னா அதற்கான சான்றிதழ் இது இ சேவை மையத்தில் வந்து எடுத்து தருவாங்க. நான் தான் முதல் பட்டதாரி அப்படின்னா நான் வந்து எங்கள் வீட்டில் யாரும் அரசு பணி சார்ந்தவர் யாரும் இல்லைன்றதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. ஸோ அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சாதி சான்றிதழ், உங்கள் வகுப்பு வந்து என்ன பிரிவுன்றதுக்கு சாதி சான்றிதழ் இதில் முக்கியம். இதிலே சொல்லியிருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக வட்டாட்சியரை வந்து கண்டிப்பாக நீங்கள் இ சேவை மையம் மூலமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஆப்ஷன்ஸ் வந்து ஆஃபீஸ் யூஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. பட் இதில் வந்து வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ்லாம் நம்ம வைக்கணுன்றது இதை தான் குறிப்பிட்டிருப்பாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டிசி, ஓகேங்களா? இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வயதை வந்து பூர்த்தி, அதாவது கரெக்டாக அப்படின்றது பார்க்கறதுக்காக. அடுத்தது வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறப்பு சான்றிதழ் அது கூடயே வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பத்தாம் வகுப்பு பட்டி, அதாவது மார்க் லிஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், ஓகேங்களா? மார்க் லிஸ்ட் வந்து இதில் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஓகேங்களா? அடுத்தது குடும்ப அரசு வேலை, அந்த இது இ சேவை மையத்தில் எடுக்க சொல்லியிருந்தோம்ல, அந்த சான்றிதழும் கண்டிப்பாக இப்போவே போயிட்டு அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது விதவை பெண் கணவரால் கைவிடப்பட்டவராக இருந்தால் உரிய சான்றிதழ், ஓகேங்களா? உரிய சான்றிதழ் நான் சொன்ன மாதிரி கலெக்டரேட்டில் சைன் பண்ணியிருக்கணும். அந்த சான்றிதழ் இருந்தால் கண்டிப்பாக வச்சுருங்க, அதுதான் செல்லும். அடுத்தது வந்து இருப்பிட சான்றிதழ். இருப்பிட சான்றிதழ் வந்து எதுக்கு கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். மூன்று கிலோமீட்டர், அதாவது மூன்று கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கணும். ஓகேங்களா? அது வந்து செக் பண்ணுறதுக்காக தான் இந்த இருப்பிட சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வேலை வாய்ப்புக்காக அடையாள அட்டை, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸோட அட்டை, ஓகேங்களா? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சிருப்பீங்க, அதற்கான அட்டையும் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பிற குறிப்பு ஏதேனும் இருக்கும், ஓகேங்களா? வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும் அதையும் நீங்கள் இதிலோட அட்டாச் பண்ணி வச்சுருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யார் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு அப்ரூவல் பண்ணின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர், இந்த வருஷமும் அவர் தான் பண்ணுவார். ஓகேங்களா? அவங்கக்கிட்ட தான் அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து உங்கள் பக்கத்துலேயே குழந்தை திட்ட வளர்ச்சி திட்ட அலுவலர் ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போனாலும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு இந்த விண்ணப்பத்தை நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஏதாவது அடித்தல் திருத்தம் இருந்தால் விண்ணப்பத்தை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் ரஃப்பாக வந்து ஒரு ஷீட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக இதில் ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து அங்கே மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் வந்து இந்த இது வந்து இருக்கும். இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிரிவுக்கும் ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடி வேலை வாய்ப்புக்கு ஆன இது இருக்கும், அடுத்தது மினி ஹெல்ப்பருக்கு இருக்கும், அடுத்தது வந்து கோஆர்டினேட்டர். இது மாதிரி மூணு பேருக்கும் தனித்தனியாகவே கொடுத்துருப்பாங்க. நமக்கு எந்த இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணணுமோ அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் இதுலேயே ஃப்ரீயாக. நீங்கள் வந்து எங்கேயும் போய் நேரில் போய் எந்த அலுவலகத்தையும் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? வாங்க அடுத்தது வந்து விண்ணப்பத்தை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். விண்ணப்ப அப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடிவில் தான் வந்து அப்ளிகேஷன் இருக்கும். இதை தான் வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம். ஓகேங்களா? நம்ம மாவட்டம் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து திட்டம் கேட்டிருக்காங்க. அடுத்தது அப்ளிகண்ட்டோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்தது அப்ளிகண்ட்டோடைய முழு பெயர். ஓகேங்களா? உங்களோட பெயர். அடுத்தது வந்து உங்கள் கணவர் இல்லைன்னா உங்களுடைய அப்பா பெயர், தந்தை பெயர் வந்து இங்கே குறிப்பிடணும். ஓகேங்களா? அடுத்தது மனுதாரருடைய இருப்பிடம். ஓகேங்களா? நீங்கள் வந்து ப்ரூஃப் எடுத்திருப்பீங்க, நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கு ஏற்ற மாதிரியான இது வந்து கரெக்டாக இங்கே வந்து ஃபில் பண்ணுங்க. ஓகேங்களா? மாற்றி ஃபில் பண்ணிடாதீங்க. அடுத்தது வந்து உங்களுடைய நகராட்சியா இல்லைன்னா பே பேரூராட்சியா இல்லைன்னா மண்டல கோட்டமாக வார்டு முதற்கொண்டு எல்லாத்தையும் ஊராட்சி எண். ஓகேங்களா? அதை முதற்கொண்டு இங்கே கரெக்டாக எழுதிருங்க. அடுத்தது உங்கள் ஊராட்சியோட பெயர். ஓகேங்களா? இங்கே ஊராட்சியோட பெயர் வந்து இங்கே வந்து போடணும். அடுத்தது அங்கன்வாடி பணியாளர் நியமனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் வந்து எந்த இடத்துல நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து போஸ்டிங் கேட்குறீங்களோ அந்த இடத்துக்கான பெயரும் நிலையத்துக்கான மையத்துடைய எண்ணும். ஓகேங்களா? உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுக்கான எண்ணு, பெயர், அதோட அட்ரஸ் அதையும் போட்டுடணும். அடுத்தது வந்து கரண்ட்டாக நீங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து என்ன முடிச்சிருக்கீங்க அப்படின்றதுக்கான கல்வி தகுதி. அடுத்தது பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருப்பீங்களே அந்த நகலுடைய விவரம். ஓகே, உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரு அது மேலே இருக்கும், அதையும் இதில் குறிப்பிட்டுருங்க. அடுத்தது எந்த பேட்சுன்றதையும் குறிப்பிட்டுருங்க. அடுத்தது வந்து பிறந்த தேதி. அடுத்தது இப்போ கரண்ட்டில் வந்து உங்களோட வயது எத்தனை பூர்த்தி அடைஞ்சிருக்கோ அதை வந்து நீங்கள் இதில் போட்டுருணும். ஓகேங்களா? அடுத்தது வகுப்பு வந்து நீங்கள் யார்கிட்ட வந்து, அதாவது சா சாதி சான்றிதழ் வந்து யார் வந்து உங்களுக்கு அப்ரூவல் பண்ணியிருக்காங்களோ அவங்கள இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், அவங்கள வந்து டிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது மனுதாரர் இருப்பிடம் முகவரி. ஓகேங்களா? உங்களோட முகவரி, அதாவது வாக்காளர் அடையாள மனுதாரருடைய இருப்பிட முகவரி வந்து சான் சான்றுடன் வைக்க, அதாவது வாக்காளர் அட்டையோ இல்லைன்னா குடும்ப அட்டை இல்லைன்னா ஆதார் அட்டை, இது எதனா ப்ரூஃப் வச்சுருப்பீங்களே அதை வந்து இங்கே வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்றதுக்கு முகவரி எல்லாமே வந்து இங்கே ஃபில் பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து மனுதாரர் வசிக்கும் இடத்திற்கு நியமனம். ஓகேங்களா? நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து உங்களோட அங்கன்வாடி மையம் இருக்குமா, அதுவும் உங்கள் வீட்டுக்கும் எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுன்றதை இங்கே வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? அது ஃபில் பண்ணணும், அது முக்கியம். அடுத்தது வந்து மனுதாரர் குடும்பத்தில் வந்து யாரான அரசு வேலைக்கு கீழே அந்த இ சேவை மையத்தில் எடுக்க சொல்லியிருந்தோமோ அதோட சான்றிதழ் இணைச்சிட்டு அதோட நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர் மேலே இருக்கும், அதையும் வந்து இதில் கண்டிப்பாக வைக்கணுன்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொழில்நுட்ப கல்வியோ இல்லைன்னா பிற கல்வி, அதாவது டென்த்துக்கு மேலே வந்து ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதற்கான ப்ரூஃபையும் இந்த இடத்துல வச்சுட்டு அதையும் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது மேரிட் ஸ்டேட்டஸ் கேட்டாங்க, திருமணம் ஆனவரா ஆகாதவரா விதவையா அதை வந்து கேட்டாங்க, அதையும் இதில் சொல்லிடுங்க. அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர், அதாவது வேறு ஏதாவது திறன் ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா டைப் ரைட்டிங்கோ இல்லைன்னா கணினி யூஸ் பண்ணுறது அது போன்ற ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ். மனுதாரர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதற்கான சான்றிதழையும் இதில் வந்து இந்த இடத்துல வைக்கணும். ஓகேங்களா? மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதற்கான சான்றிதழையும் இதில் வைக்கணும். அடுத்தது மனுதாரருடைய குடும்ப வருமானம், ஓகே, வருமான சான்றிதழ் நீங்கள் கண்டிப்பாக அப்போ இதுக்கும் எடுத்து வச்சாகணும். ஓகேங்களா? இங்கே கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் அதையும் வைக்கணும். அடுத்து பிற குறிப்புகள் ஏதேனும் இருந்தால் அதை வந்து நம்ம எழுதிக்கலாம் இதில். ஓகேங்களா? அடுத்தது வந்து லாஸ்ட்டு இது வந்து மனுதாரருடைய கையொப்பம் இங்கே. ஓகேங்களா? மனுதாரரோட கையொப்பம் இட்டுருங்க. அடுத்தது இடம், உங்களோட அட்ரஸ். ஓகேங்களா? இடம், நாள், என்னைக்கு ஃபில் பண்ணுறீங்கன்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் இதில் எழுதிடுங்க. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எங்கே கொடுக்கணும் அப்படின்றத கேட்டிங்கன்னா லாஸ்ட்டாக வந்து சொல்லியிருந்தாங்க பாருங்கள், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர். ஓகேங்களா? இவர்கிட்ட நேராக எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம தபால் மூலமாக அனுப்பிச்சாலும் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து பேசிக் ஃபார்மெட்டு நம்ம அப்ளை பண்ணுறது அங்கன்வாடி வேலைக்கு. அடுத்ததுல இது வந்து ஒரு பேசிக் ஃபார்மெட்டு. இதுதான் இதுதான் வந்து இந்த வருஷத்துக்கும் வரும். ஓகேங்களா? இதை தான் வந்து நம்ம ஃபில் பண்ணுறதுக்கான இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இது வந்து பெண்கள் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு மட்டும்தான். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக் ஆப்பில் போனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் ஆப்லையும் கொடுத்துருப்பாங்க, அதில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்க குழந்தை திட்ட வளர்ச்சி அலுவலருக்கு போஸ்ட் அல்லது நேரடியாகவும் நம்ம எடுத்துகிட்டு போய் இதை கொடுத்தாலே இதற்கு போதுமான ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வருஷத்துக்கானதும் இந்த கூடிய விரைவில் வே ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே அதையும் நம்ம ஒரு டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். எங்கே போய் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்றது ஏ டு இசட் ஃபுல்லாகவே நம்ம அதுலேயும் கவர் பண்ணி பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம்.